எப்படி எனக்கு மாலை நேரம் ஆயிருச்சே, எனக்கு மறுபொழுது திரும்பிருச்சே, மறுபொழுது திரும்பிருச்சே, மறுபொழுது திரும்பிருச்சே. ஏவா இந்த மாலை நல்ல வருதுல மறுபொழுது திரும்ப நேரத்தில் மாண்ட நல்ல வேகளெல்லாம் வம்புதா மன்னரப்போ வர மோசம் செய்யுதப்போ வர மோசம் செய்யுதப்போ.
இங்க வா, இங்க பாரு.
ஏவா நீ மழை நல்ல அடிவார சோங்குல மாயா பஞ்சான மெத்தையில படுத்து நல்ல தூங்கிட்டியா, படுத்து நல்ல தூங்கிட்டியா, படுத்து நல்ல தூங்கிட்டியா.
எங்க உட்காந்துருக்க?
முன்னாடி உட்காருத்தா, இங்கே உட்காராத, இங்கே உட்காருத்தா.
எப்படி இந்த கண்ணிக்கு இருக்கிற அந்த மாண்டவர் நீங்க மண்டியில இழுத்து வந்து மண்டியில ஆட விடும், மண்டியில ஆட விடும்.
அவங்க தங்கச்சி அப்படி உட்காருங்க. சேர்ந்து ஒ- ஒட்டி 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 உட்காருங்க.
ஏப்பா நீங்க மண்டிக்கு வந்துட்டீரே, நீங்க மண்டியில வந்துட்டீரே, மண்டியில வந்துட்டீரே, மண்டியில வந்துட்டீரே. கத்திடுறா.
எல்லாம் வேணாம், சேப்பு வாழு போடுங்க. எல்லாத்துக்கும் சவுண்டுக்கு போடுங்க, தோலுக்கும் எல்லாம் போடுங்க. நான் என்ன பார்க்கல முடியும் இல்லை.
தோல் தோல் நேற்று பூரா ஜிங்கு ஜிங்குன்னு அடிச்சு இன்னைக்கு ஆட மாட்டேங்குது.
செவன்டாச்சி வந்து அழைக்க முடியாது. நீங்கள் அழைஞ்சி என்ன லைட் இல்லையே.
நைட்டு மணி அடிக்குது இங்க இந்த இந்த ஊர்ல.
ஆ,
கரண்ட் இங்கே மட்டும் இல்லை.
இந்த அது வேற ஊர்.
அது எங்க ஊரு?
வந்துட்டு அம்மா ஆத்தா மானு உள்ள பையெல்லாம் ஆட்டி வந்து மல்லுங்க போய் வதக்குறதுங்க. நல்ல மத்த போய் புல்லு போட்டு வர வர வேண்டியனே.
ஏய், எங்கே ஓடுற?
கில்லுக்கு போட்டு ஆடுனா
உட்காரு.
இப்போ இப்போ எல்லாரும் வந்துடுறான்.
எப்படி
ஓடு. என்ன எங்களுக்கு அது என்ன அதை ஊற்றுங்க, எதுக்கு ஊற்றுங்க?
ஆடுதே நின்றுக்கிட்டு இருக்க.
வரிசை
ஏப்பா நீ மண்டிக்கு வந்துட்டீரே,
எல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க.
நீங்க மண்டியில வந்துட்டீரே, மண்டியில வந்துட்டீரே, மண்டியில வந்துட்டீரே. கண்ண கையில. ஏப்பா நீ வங்களையா மாண்டவளா இல்ல மோசம் போனவளா, மோசம் போனவளா,
நீ என்ன நான் எடுக்காத எடுக்க முடியல.
அதான் அதான்
மோசம்
ஏத்தா நீ கேட்ட
அதான் முடிக்கணும்ல, வெளிச்சம் இருக்குல்ல.
போனவளா ஓடிடா. நீ செத்து மடிஞ்சவளா இல்ல சிவலோகம் போனவனா, சிவலோகம் போனவனா, சிவலோகம் போனவனா. இல்ல நீ போதே வெளிய நடா இல்ல பொல்லாத முனியடா, பொல்லாத முனினப்பு, பொல்லாத முனினப்பு.
அதோட போயில பத்து வருஷம் பதினஞ்சு அதோட போயிட்டு இந்த கேமராவுக்கு போக மாட்டேன்.
ஏன்னா நீ ஆனந்த நினைச்சிட்டியே, நீ ஆங்காரம் கொண்டுட்டியே, ஆங்காரம் கொண்டுட்டியே, ஆங்காரம் கொண்டுட்டியே.
ஆமா
ஏப்பா கூந்தால சுழட்டி விட்டு நீங்க குளியோட்ட ஆடி வாங்க, குளியோட்ட ஆடி வாங்க, குளியோட்ட ஆடி வாங்க. எப்ப மண்டிக்குதே வந்துட்டியே, நீ வந்துட்டியே. மண்டுக்கு வந்துட்டு என்ன ரெண்டு விளைக்கிறியா சொல்லு? காது இருக்குல்ல, வாய் பேசி இல்லை, பெல்ல ஊமையில் இல்லை, விளைக்கிறீல்ல? காலையில் விடிய கருக்க உடுக்க அடிச்சாட்ட வந்துட்டேன். விளைக்கிறீல்ல, வாய் பேசி இல்லை, நீ சொந்தமா ஆம்பளை ஆம்பளையா பெண்ண இல்லைங்க, ஆம்பளை ஆம்பளையா விளைக்கிறீல்ல? ஆனா பண்ணா கத்துனே காவலுக்கு கத்து வா ஆடி வா.
சொல்லு, சொல்லுங்க.
ஏப்பா நீ விலகிறண்டு சொல்லிட்டியே, விலகிறண்டு சொல்லிட்டியே, விலகிறண்டு சொல்லிட்டியே.
இன்னைக்கு முத்தான வயதிலிருந்து நீ ஆம்பளையா பொம்பளையா நீங்க மண்டியில சொல்லிட்டா உன்னை மருந்து நல்லா பாடிடுவேன், வர்ணிச்சு அழைச்சிருவேன், வர்ணிச்சு அழைச்சிருவேன். எப்படி ஆட்டத்துக்கு நல்ல அடி வடிப்பா, ஏதாமி அடி வடிப்பு, ஏதாமி அடி வடிப்பு. விளைக்கிறீல்ல விளைக்கிறீல்ல வாய் வசி இல்லை, வாய் வச மாட்டியா?
முறைக்கு கோடாங்கி தூக்கி போட்டு வைக்கியா?
முறைக்கு என்ன?
இந்த கோடாங்கி தூக்கி போட முடியாது.
என் தம்பி எங்களுக்கு விளைக்கிறீல வாய் வசி இல்லை, வாய் வசியில முறைக்கிறது. ஏன்னா ஊரில் எஸ்பி நல்ல கோட்டை, அது நாகரிகமான ஒரு நல்ல ஒரு நல்ல நல்ல ஒரு நல்ல ஏண்டா அண்ணா நல்ல அப்படின்னு நடையாழகா சாமி நடையாழகா, ஏண்டா அழகு உள்ள நீ உடையாழகா சாமி உடையாழகா உடையாழகா. எப்படி பேசத்த ஆகிய இந்த கணக்கிரி மாமே உன் பேரியா?
காளிதாஸ்.
காளிதாஸ். யாரை கூட்டுது? காளிதாசன். இந்த கண்ணிக்கு மாமன் சொல்கிறேன். சரி, இந்த இது மருமகளா அக்கா மகளா தங்கச்சி மகளா?
ஆமாம்.
அக்கா மகளை. ஒரு மருமகளை படிக்கிற வழியை பிடிக்கலாம்டா, வெக்க இல்லையா உனக்கு? செத்து போனவன் ஒரு குழந்தையால பிடி, ஒரு மதியால பிடி, இல்லாட்டா அத்தையை கூட போய் பிடி.
ம்
அதுக்காண்டி ஒரு படிக்கல பிடிச்சிட்டு வந்துருக்கேன். விளைக்கிற மாட்டியா? எவ்வளோ நாள் அந்த கணிட்டு இருக்க?
மூணு மாதம்.
மூணு மாதம் இருக்கா? ஆடி ஒன்று கல்யாணம் கல்யாணம் இல்லையா? அட சண்டாளம் விளைக்கிறியாடா? ஆடி வேணுங்கிற கேள்றேன். ஏடா பேருலே காளிதாசு நீ ஆடு அழகனப்போ அழகான ராசாடா அழகான ராசாடா.
காளியா தண்ணி ஊற்றுனேன்.
ஏண்டா விதிதானே விளையாடி சண்டாள பவினி ரோட்டில போகும்போது உன்னை வண்டி நல்லா அடிச்சு நல்லா வம்பா நல்லா கொண்டுருச்சே, மோசம் செஞ்சிருச்சே, மோசம் செஞ்சிருச்சே. உனக்கு என்ன நல்ல வேணும் அப்போ சாமி வேணும் அப்போ ஐயா எடுத்து நல்ல நீங்க சொல்லி வாடா, அதெல்லாம் சொல்லி வாடா, அதை வாடா. தொடர்பு என்ன ஒன்று என்ன ஒன்று ஏதாச்சும் ரெண்டு பேரும் கடை என்ன கரெக்டாக என்ன வேணும் என்ன உனக்கு என்ன நடக்கிற? பைக்கு வேணாம் வாங்கி தரேன், கார் வேணாம் என்ன அன்னைக்கெல்லாம் ஒரு பெரிய இனோவா கார் கட்டுச்சு.
லாரியை கூட கேளு. ம்
அவன் இனோவா காரில் போகும்போது வண்டியை அடிபடி செட்டு விட்டேன்.
அது கார் கேட்டேன்,
கார் கேட்டேன், வாங்கி கொடுத்தேன். அது ஒரு கலரும் கேட்டேன், வெள்ளை கலரில்.
வெள்ளை கலரில்.
அதே மாதிரி வாங்கி கொடுத்தேன். அது மாதிரி உனக்கு வாங்கி தரேன்.
அது
என்ன உனக்கு என்ன வேணும்? ஏதாச்சும் ரெண்டு பேரும் கடை விலை கட்டா என்ன வேணும் உனக்கு? வாங்கி என்ன உனக்கு என்ன வேணும்? உங்கள் மருமகளை விட்டு உனக்கு போக மனசில் இல்லை, மனசில் இல்லை, போய் தள்ளிக்க தெரிஞ்சு மனசில் இல்லை போயிடல. அப்போ தொடர்ந்து என்ன வேணும்? ஏதாச்சும் ரெண்டு பேரும் கல்யாணம் வேணும். திங்கிற ஒரு அணுகளை எது வேணாலும் வாங்கி உனக்கு வேணும். என்ன பண்ணு? என்ன வேணும்? எப்படி என்ன நல்ல வேணுமாடா காளிதாசு வேணும் அப்போ, ஏதாது வேணும் அப்போ, வேணும் வேணும் அப்போ. நீ எடுத்து இந்த பிள்ளைக்கு சொந்தக்காரன் இல்லையா?
இதெல்லாம் போய் கேட்டு நீ
அந்த அந்த பிள்ளை ஏய் இந்த பிள்ளைக்கு சொந்தக்கார பிள்ளையா? உடனே க இந்த பிள்ளைக்கு சொந்தக்காரமா?
அம்மாவா?
அதோட உடனே கணக்கிலேயே பார்த்துக்கிட்டு அது சொல்ல மாட்டேங்க.
அது பின்னால் போனால் அதுக்கு அதுக்கு எல்லாரும் போட்டோ பிடிக்கும்.
விட்டுட்டு போயிருங்க. கணக்கிலே உடனே பார்த்துக்கிட்டே இருக்கு. வலிக்கிறீங்களா? சொல்றது எவ்வளோ உனக்கு? ஏன்னா ஆ என்ன ட்ரெஸ் வேணும்?
பேண்ட் மேலே சட்டை,
என்ன என்ன கலர் பேண்ட், என்ன கலர் சட்டை?
Black colour pant, white colour சட்டை.
அடடா, ஆடம்பரம். கருப்பு கலர் பேண்ட் யார் இது? கருப்பு கலர் பேண்ட்டு, வெள்ளை கலர் சட்டை.
கருப்பு கலர் பேண்ட்டு, வெள்ளை கலர் சட்டை.
வேறப்பா ஏண்டா நீ ஆட போகிற ஆளுடா காளிதாசு, நீ அழகான ராசாடா, அழகான ராசாடா.
காளிதாசன். அழகா
நீ கருப்பு நல்லா வேண்டு பட்டு வெள்ளை நல்லா சட்டை பட்டு எனக்கு வீதியில நீ நடந்தா, வீதியில நீ நடந்தா ஏப்பா உன்னை கண்ண நல்ல வெண்கள் எல்லாம் உன்னை காலம் நல்லா சுற்றி வரும், என் காலம் நல்லா சுற்றி வரும். நீ ஆளு அழகான போ, அழகான ராசா நல்லா, அழகான ராசா நல்லா. வேற என்ன நல்ல ஏண்டா வேணுமாடா? ஏசாமி வேணும் போ, ஏசாமி வேணும் போ. அப்படி எடுத்து நல்ல ஏசாமி சொல்லி வாடா காளிதாசு சொல்லி வாப்போ, ஏசாமி சொல்லி வாப்போ. என்ன பண்ண வர?
அம்மா பார்க்கணும், எங்கள் அம்மா பார்க்கணும்.
அழுத அழுப்பத்தான் வருது கத்துறாங்க.
ஏப்பா நீ அம்மா மேல பாசமா இருந்திருக்க, சண்டால பாவி நேசமா இருந்திருக்க, நேசமா இருந்திருக்க. ஏப்பா உன்னை பத்து மாதம் செமந்தெடுத்த பெற்ற நல்லா தாய் நல்லா சண்டால பாவி இப்ப நினைச்சு நல்லா அழுகிறியே, நினைச்சு நல்லா அழுகிறியே, நினைச்சு நல்லா அழுகிறியே. நீ மாண்டுகம் போய் நல்ல உன் தாயை நல்லா உன்னால மறக்க நல்லா முடியலடா, மறக்க நல்லா முடியலையே, மறக்க நல்லா முடியலையே, மறக்க நல்லா முடியலையே. நீ பெற்றெடுத்த தாயே மேல எப்ப தாய் மேல எப்ப பாசமா நீ இருந்திருக்க இருந்திருக்க. இவரு அம்மாவை பார்க்கல வேலையில. இது ரெண்டு கடை எது வேணும் வேணாமா? எது வேணும் வேணாம் வேணாம்ல?
சரி சரி.
சத்தியம் பண்ணி சுத்தம் பண்ணு. சரி முடியாது. அம்மாவை பார்க்கறது இங்கே வந்து பார்க்க நேரம் போய் அம்மா பார்க்கணுமே. தடு முகாலத்தியா, தடு முகாலத்தியா, போ ஐத்தியா. உனக்கு அம்மா தான் பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அம்மா
அம்மா தான் பிடிக்கும். அப்பா இருக்கார உனக்கு இல்லையா? அப்பா பிடிக்காதா?
பிடிக்கும்.
பிடிக்கும் உனக்கு அம்மா. நீ அம்மா அப்பா அம்மா மேலே தான் செல்லமாக இருப்ப. சண்டால பாவி. தடு முகாலத்தியா, போ ஐத்தியா. இந்த கண்ணி விட்டு உன் பேர் என்ன?
இந்த கண்ணியை விட்டு
காளிதாசா? காளிதாசா விளையிட்டேன்.
காளிதாஸ் விலகிட்டேன்.
முக்காலத்தியா, போமா ஐத்தியா.
மூக்கால் சத்தி
உங்கள் அம்மா இருக்கா?
போயிடுச்சு போயிடுச்சு அம்மா.
ஆ உனக்கு முன்னாடி அது வச்சா இல்லை நீ செத்த விட்டு அது வச்சா?
அதுக்கு அதுக்கப்புறம் தான் போச்சு. அங்கே அப்புறம் அம்மா போச்சு.
நீ செத்த விட்டு உங்கள் அம்மா செத்து போச்சா? சரி, அப்போ உங்கள் அம்மா உங்கள்கிட்ட இருக்கு. அது போறியா? உட்காந்து ஐத்தியா, உட்காந்து ஐத்தியா.
ஐயா யோ.
இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட காளியாசா ஐத்தியா, உட்காந்து ஐத்தியா, போமா ஐத்தியா, மாயமா சத்தியமா, ஆஞ்சி சத்தியமா, மானங்கட்ட காளியாசு, ஊருக்கு உளுத்த காளியாசு, நாட்டுக்கு நான காளியாசு, என் மரும கட்ட பாசத்தில் வந்தேன்.
இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட காதை சொல்லிக்கிட்டேன். முகால் சத்தி முகம் சத்தியம் மேமன் சத்தியம் ஆஞ்சு சத்தியம் மானகட்ட காலேஜ் ஊருக்கு உள்ள நாட்டுக்கு நல்ல காலேஜ் நீ மருமாட்டு பாசத்தில் இன்னைக்கோட மாநகர காலேஜ் சொல்லிக்கிட்டேன்.
இன்னைக்கோட மானங்கட்ட காளியாசு வைத்தேன். உனக்கு போகும்போது எத்தனை அடி வேணும்?
என்ன வேணும்?
ரெண்டு
நீ இந்த கண்ணிக்கு என்ன வந்து கொடுத்த?
ரெண்டு நிமிடம்
உடம்புல வலி.
அவளை வந்து கொடுத்த?
கை கால்லாம் நடுக்கம்.
அவரை வந்து கொடுத்த?
கொஞ்சம் தள்ளி விடுறா சரியா?
வைக்கல. ஒரு மருமகளை படிக்கிற வயசு அறிவு இல்லை.
சும்மா உட்காந்துருக்காப்புல.
நீ மானம் விடவனா மானம் கட்டவனா?
மானம்.
இந்த கழுத்துல செத்தவன் இருக்கா இல்லையா?
இல்லை.
நெசமாத்தானா இல்லை.
இல்லை.
எஸ்பி கோட்டைங்கிறது சோனபுரம் தானே?
சொன்ன பிறகு.
ஆமாம் ஆமாம்.
இந்த கழுத்துல செத்த வெயிலுக்கு முனியன் இருக்கு. ஓடியா ஓடியா ஓடியா. ஏப்பா ஊரிலே சோனபுரம் கோட்டை எப்ப அது நாகரிகமான ஒரு நல்லதொரு ஒரு நல்ல நல்லதொரு ஒரு நல்ல அந்த சோனபுரங்கோட்டை கிராமத்தில் நீங்க கூட்டமா இருக்கிறது, நீங்க குமரிச்சேன் போடுறது குமரிச்சேன் போடுறது, நீங்க ஆட்டமா போடுறது அலங்கோலம் கொள்ளுறது எனக்கு யாராண்டு தெரியணுமே யாராண்டு தெரியணுமே யாராண்டு தெரியணுமே. எப்ப அடுத்து நல்ல நீங்க வர்றது நீங்க வர்றது நீங்க அம்பாளையா நீங்க ஒம்பாளையா எனக்கு ஒண்ணுமே எனக்கு தெரியலையே தெரியலை. வரடா நீ வந்துட்டே வந்துட்டீரே நீங்க வந்துட்டீரே அப்படி எங்க நல்ல நீங்க செஞ்சிட்டீரே அதெல்லாம் செஞ்சிட்டீரே செஞ்சிட்டீரே. எனக்கு பேரா மட்டும் சொல்லிட்டீண்டா எனக்கு சொல்லிட்டீண்டா உன்னை பெருமையாத்தான் அழைச்சிருவேன் நான் அழைச்சிருவேன் அழைச்சிருவேன். ரெண்டுக்கு வந்துட்டு விளைக்கிறியாப்பா? விளைக்கிறீல? சொல்லு காதைக்கல ரொம்ப சடவா இருக்கு என்ன? விளைக்கிறீல? வாய் பேசி இல்லை விளைக்கிறியா? வந்துட்டா விறுவிறுன்னு சொல்லணும். போட நேரத்தில் வதக்கி என்ன நின்னுட்ட கொன்று ஒன்று குடிச்சிட்டு கலந்து முடியுது. உங்க சொந்தக்கார ஆள் இல்லை, நான் தான் இருக்கேன் வா. ஓடியா. ஏப்பா மண்டிட்டீரே வந்துட்டீரே ஏன்னா வந்துட்டீரே ஏன்னா வந்துட்டீரே. விளைக்கிறீல? விளைக்கிறீல? பாய் முனியனா மாடா நீ செத்தவையா? முனியனா மாடா செத்தவையா? முனியனா மாடா செத்தவையா? எந்தூரு பொம்பளை? எந்தூரு? ஆ சோழபுரம் கோட்டை எந்தூரு? விருதுன்னு சொல்ல எந்தூரு? இங்கே பாரு. விளைக்கிறீல? பொம்பளை தானே எனக்கு சொந்தமா? சொந்தம் வந்தோம் இல்லையா? காலையில் சொந்தம் வந்தோம் இல்லையா?
எப்படியோ சொந்தம்.
என்ன சொந்தம்? சொந்தம். உன் பேர் என்னத்தா? என்ன வருதா? என்ன பேரு?
பல்லு காலி.
பல்லு காலியா? எப்படி செத்த?
பல்லுக்காளி பல்லுக்காளி.
முடியாம.
பல்லு காலியா முடியாமல் செத்துச்சாமே. இந்த இப்போ வந்தானே ஒருத்தன் காளியா சார் அம்மாவா? நீ வேற ஆளு.
சரிங்க பல்லுக்காளி.
விளைக்கிறீல விளைக்கிறீல ஆடி கே பேருலே பல்லு காலியா? அப்போ பல்ல ஆட்டு தான் இருப்பியோ? வேக்கம் கடைசி பல் பேர் பல்லு காலிண்டா ஆடி வா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆத்தா வேறுல பல்லுக்காளி வேறு இல்லை பல்லுக்காளி உனக்கு எத்து பல்லு இருக்கிறாள் உனக்கு பல்லுக்காளி வேறு இல்லை பல்லுக்காளி வேறு இல்லை.
ஆமாம்.
வேற என்ன நல்ல உனக்கு வேணும் பார்த்தா உனக்கு வேணும் பார்த்தா கேட்டா வேணும் பார்த்தா அதான் எடுத்து நல்ல சொல்லு வாத்தா நீ சொல்லு வாத்தா சொல்லு வாத்தா. சொல்றது என்ன ஒண்ணு என்னண்ணே என்ன பாபு வழி பார்க்கலாம் வேணுமா?
பூ வேணும். மல்லி.
மல்லிப்பூ.
அப்புறம்
அப்புறம்
வளையல்.
ஆ
வளைவி.
வளையல்.
என்ன வளையல்?
என்ன வழி?
கண்ணாடி.
கண்ணாடி வளையல். என்ன கலரு?
ஆ என்ன வழி? என்ன வழி?
என்ன கலர் வேணும்?
ஆ என்ன வழி?
கண்ணாடி.
திருவன்னு சொல்லு. என்ன வழி?
கண்ணாடி.
என்ன கலரு?
Red colour.
சிவப்பு கலர் கண்ணாடி இல்லை. வேற வேற ஒன்று வேற ஒன்று.
சிவப்பு கலர் கண்ணாடி வளையல். ஆ
மயனை பார்க்கணும்.
ஆ உன் மயனை பார்க்கணுன்னா நேரம் அங்கேயே பாரு.
மயனை பார்க்கணும்.
அங்கே பாரு.
வெக்கல்ல சிரிக்கி ஒரு படிக்கிற விதத்தில் மயனை பார்க்க வந்தாலும் விளக்க பாரு. விளையாட மாட்டியா?
டேய்
எனக்கு சொந்தமா நீ
தூக்கம் சொன்ன மாதிரி
போதுமா? இது இது எது வேணுமா? இது மட்டும் போதுமா?
போதும்.
சத்தியம் பண்ணு.
உட்காந்து சத்தியா.
முக்கால் சத்தியம்.
பூமாதித்யம்
சத்தியம்.
பூமாதேவி சத்தியம். இந்த கண்ணியை விட்டு பல்லுக்காலி விளையிட்டேன்.
பூமாதேவி சத்தியம். இந்த கண்ணியை விட்டு பல்லு கல் விலகிட்டேன்.
முக்கால் சத்தியம் பூமாதித்யம்.
முக்கால் சத்தியம்.
இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட பல்லுக்காலி விளையிட்டேன்.
பூமியை சத்தியம். இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கு பல்லு கல் விலகிட்டேன்.
முக்கால் சத்தியம் பூமாதித்யம் மயம சத்தியமா ஆஞ்சி சத்தியமா மானங்கட்ட பல்லுக்காளி ஊருக்கு உளுத்த பல்லுக்காளி நாட்டுக்கு நல்ல பல்லுக்காளி இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட மானங்கட்ட பல்லுக்காளி விளையிட்டேன்.
முக்கால் சத்தியம். பூமியை சத்தியம். மாயமன் சத்தியம். ஆஞ்சநேய சத்தியம். மாநகர் ஒரு உளுத்த நாட்டுக்கு இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கு மாநகரத்து பல்லு கல் விலகிட்டேன்.
இந்த கண்ணிக்கு நீ என்ன தொந்தரவு கொடுத்த உடம்புல?
தலை வலிக்கும்.
அப்புறம் என்ன தொந்தரவு கொடுத்த?
ஹலோ
அதான் உடம்பு இடுப்பில் வலிக்கும்.
இடுப்பு அப்புறம் இங்கே
நெஞ்சுக்கிட்ட வலிக்கும்.
இருக்கா மாமா? இருக்கா இருக்கா ஆளுக்கெல்லாம் இருக்காங்க.
நெஞ்சுட்டு வலிக்க. அப்புறம் ஆ ஆ
பத்து பத்து வாங்க வாங்க. பத்து இருபது பேருக்கு மேலே இருக்காங்க. வாங்க.
அவ்வளோதான்.
நீ செய்ய மாட்டியா? செய்ய மாட்டில. உனக்கு போகும்போது எத்தனை அடி வேணும்?
பாய்.
ஒரு அடி.
நீ நீ மான உள்ளவளா மானம் கட்டவளா?
மானம் இல்லை.
நீ செத்தவி இருக்கா இல்லையா?
இல்லை.
முடிஞ்சுச்சு. கரண்ட் இல்லை.
அங்கே வீட்டில் இல்லையா?
இங்கே உங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் உங்களுக்கு வேறு, இது வேறு.
அடி கேட்டுச்சா? பல்காளிக்கு அடி எத்தனை அடி?
இது வேறையா?
போயிட்டு
ஓடியா
உங்களுக்கு இங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்
உனக்கு அடி எத்தனை அடி வேணும்?
ஒரு அடி.
இருக்குது, இங்கே அங்கே இருக்குது.
ஒரு அடி படுக்கணும்.
முனிய இருப்பேன் அழைக்க துள்ளு போட்டு ஓடியா. முனியானி கச்சைய வரிஞ்சு கட்டி முனியானி கருங்கச்சே சுங்க விட்டு கருங்கச்சே சுங்க விட்டு கருங்கச்சே சுங்க விட்டு
ஆமையா.
இப்படியே ஆடுதுப்பா. இல்லை, இப்படியே ஆடுது.
ஏவாணி தட்டி வரிஞ்சு கட்டி முனியானி தாமரை பூ சுங்க விட்டு தாமரை பூ சுங்க விட்டு தாமரை பூ சுங்க விட்டு ஓடியா.
வாத்தா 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 வா வா.
ஏப்பா உனக்கு மண்டியடு என் கால்களுக்கு முனியா உனக்கு மயிலம்பூ சல்லடமா மயிலம்பூ சல்லடமா மயிலம்பூ சல்லடமா.
எப்படி? வா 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 ஆள் வா.
ஏப்பா நீ தூக்கி வைக்க என் கால்களுக்கு முனியா உனக்கு திட்டி பூ சல்லடமா திட்டி பூ சல்லடமா திட்டி பூ சல்லடமா.
ஆமா
ஏப்பா நான் கூப்பிட்டு அழைக்கிறது கூப்பிட்டு அழைக்கிறது உன் கோயிலுக்கு கேட்கலையா கோயிலுக்கு கேட்கலையா கோயிலுக்கு கேட்கலையா.
அவ்வளோதான், அவ்வளோதான். சாப்பாடு பத்தல, சாப்பாடு பத்தல.
ஏப்பா நான் வருந்திலெல்லாம் அழைக்கிறது முனியா உன் வாசலுக்கு கேட்கலையா வாசலுக்கு கேட்கலையா வாசலுக்கு கேட்கலையா. ஏப்பா நீ மண்டிக்கு வந்துட்டியே, நீ மண்டியில வந்துட்டிய மண்டியில வந்துட்டிய மண்டியில வந்துட்டிய மண்டியில வந்துட்டிய.
ஆமா.
ஏப்பாட நல்ல நினைச்சிட்டியே நீ நினைச்சிட்டியே முனியா நினைச்சிட்டியே. எப்பா ஆங்காரம் தான் கொண்டுட்டியே நல்லா கண்டுட்டியே கண்டுட்டியே. விளைக்கிறியா விளைக்கிறியா முனியா? ஒரு காது கேட்கல, காதே காதைக்கலையா? ஆ அப்போ ஆறு கட்டுக்கிறது முனியனா மாடனா இருக்கு, வதச்சிக்கிட்டு இருக்கு.
இல்லை.
விளைக்கிறீல சொல்லு, காது கேட்கல. அப்போ மாடனா மாடனா முடியுங்க? ஆ முனியனா மாடனா பெரிய ஆள் இருந்துக்கிட்டே இல்லை. நான் சொல்கிறேன் கொன்று கொண்டு ராத்திரி ஆளும் பரவாயில்ல, எட்டாலும் பரவாயில்ல. ஏப்பா இந்த கன்னியோட உயிரை நல்லா எடுக்கலன்ட்டு நீங்கள் வம்பு நல்லா பண்ணிட்டீங்களே, வகமோசம் செஞ்சிட்டீங்களே வகமோசம் செஞ்சிட்டீங்களே. ஏப்பா இந்த கண்ணியை விட்டு முனியா உனக்கு போக நல்லா மனசு நல்லா இல்லையப்போ மனசு நல்லா இல்லையப்போ மனசு நல்லா இல்லையப்போ. இந்த முறைச்சி நல்லா பார்க்கறது முறைச்சி நல்லா பார்க்கறது அந்த முனியாவும் விட்டுறது யாராண்டு தெரியணுமே யாராண்டு தெரியணும்.
ஓடிபி வெளியில் வெளியில் ஓடிபி வெளியே.
அப்படியா கேட்குறீங்களா?
அதுக்கு அதுக்கு
ஆ
ஏன் பாடலே நினைச்சிட்டியே, ஏன் முனியா நினைச்சிட்டியே, ஏன் மாட நினைச்சிட்டியே.
பெரியம்மா வந்து இருக்கு வந்து நாலு காசு ஓமனா காசு.
விளைக்கிறீங்களா விளைக்கிறீங்களா? முனியா மாடா நீ முனியா மாடனா எந்த ஊர்ல இருக்க?
இஸ் போட்டேன்.
எஸ்பி எந்த பக்கம் இருக்க?
கணக்கு போனேன்.
இருக்கா அப்படியே எஸ்பி கடை கிழக்க இருக்கா?
எந்த மணின்னு தெரியும்
எஸ்பி கடை கிழக்க இருக்காமே.
அது
எனக்கு எந்த
ஆ
அங்கே போகக்கூடாது.
இருக்கு ரெண்டு ரெண்டு மூணு கோயில் இருக்கு.
நீ இருக்கிற என்ன இடம் இருக்குது? மரம் இருக்கா, சூழல் இருக்கா, கட்டடம் இருக்கா, என்ன என்ன இடம் இருக்கு முனியா?
விடாது.
ஆ என்ன இடம் இருக்கு முனியா?
பேர் பேர்
என்ன முனியா நீ? தண்டை முனியா, அளத்த முனியா, வேதாந்த முனியா, குத்தாத்த முனியா, சார முனியா, என்ன முனியா?
அரை மணி வேப்ப மரம் இருக்கும்,
வேப்ப மரம் இருக்கா முனியா? வேப்ப மரத்தில் இருக்கா முனியா? ஆ ஊருக்கு எந்த பக்கம்?
ஊருக்கு ஊருக்கு எங்கிட்டு?
ஊருக்கு
தெற்கையா மேற்கையா கிழக்கையா? எந்த பக்கம்?
கிழக்கு இருக்கும்.
கிழக்க கிழக்க.
கிழக்க.
கிழக்க இப்போ பேர்
வேப்ப மரத்தில் முனியா இருக்கா?
இல்லை இல்லை.
ஆ
ஆமாம்.
உங்கள் ஊருக்கு கிழக்கு கடைசியில்.
இல்லை இல்லை.
நீ என்ன முனியா? என்ன முனியாப்பா?
பேர் முனி.
ஏகப்பட்ட முனி இருக்கு. என்ன முனியா? தருவமணி, அளத்து மணி, வேதாளத்து மணி, குத்தமணி, சாரமணி, சடமணி, விளாவடி மணி, ஏகப்பட்ட மணி இருக்கு. என்ன முனியா? என்ன முனியா? என்ன முனியா? கேட்கல. என்ன முனியா? என்ன முனியாப்பா நீ? விளைக்கிறீல விளைக்கிறீல ஆடி வா. ஏப்பா நீ முனியாண்டே சொல்லிட்டு என்ன நல்ல முனியாண்டே நீ மண்டையிலே சொல்லிட்டீண்டா, மண்டையிலே சொல்லிட்டீண்டா. நான் வருந்தி நல்ல நானும் பாடிடுவேன், செல்லம் பாடிடுவேன், என்ன வர்ணிச்சுதான் வச்சிருவேன், நல்லா வச்சிருவேன் வச்சிருவேன். என்ன முடியும் நீ? என்ன முடிய சொல்லு, காதை இருக்குல்ல. என்ன முடிய?
இல்லையா, எனக்கு இல்லை, ம்
ஆ என்ன இல்லை? சீர்ம கல்ல புள்ளிடா நீ வந்துட்டு என்ன இல்லை வந்துட்டில முனியன்னு சொல்லிட்டு நீ எந்த ஒரு இல்லை இருக்கிற அடையாள கடை இல்லை.
எனக்கு இல்லை.
வேப்ப மரத்தில் இருக்கியா, இல்லை கட்டத்தில் இருக்கியா, இல்லை மடையில் இருக்கியா, இல்லை உனக்கு சூழாயுதங்க தான் இருக்கா?
ரைட். ஆ
பிடிச்சி நறுக்குன்னு பிடிச்சி புடி.
இரு இரு.
எவ்வளோ திமிரு பண்ற?
பாரு பாரு.
டேய் ஆடி வா, ஆடி வா, ஆடி.
ஆறு.
ஏண்டா பம்பு நல்ல பிடிச்சவனே, ஏன் முனியா பிடிச்சவனே, ஏன் முனியா? விளக்கிறீல விளக்கிறீல ஆடி சொல்லு.
அதுக்கு மேலே ரொம்ப கோடாங்கி முடியக்கூடாது.
முனி தானே விளக்கிறீல? எவ்வளோ ஆச்சு கணக்கு? நாலு கணக்கா, வார கணக்கா, மாச கணக்கா?
அதை பிடிச்சோன்னே ஒரு ஆள் மாதிரி பின்னி விட்டுறேன்.
அப்படியே எவ்வளோ நாள் இருக்க?
அதை விட்டு
எவ்வளோ நாள் இருக்க?
ரெண்டு மாதம்
ரெண்டு மாசமா இருக்கு. அந்த எஸ்பி கோட்டைக்கு எந்த பக்கம் இருக்காங்கன்னு சொல்லு. தெற்கையா மேற்கா கிழக்கு எந்த பக்கம்? எந்த பக்கம்? எந்த பக்கம் இருக்க?
எக்காது இருக்கும்.
தெற்க தெற்க இருக்காயா?
தெற்க பேர்
பேர் தெற்க இருக்கா முனியா?
இருக்கு, மூணு பக்கமும் இருக்கு. எந்த எந்த மூணு பக்கம்?
மூணு பக்கம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
தெற்க முனியா இருக்குல்ல? சரி, விளைக்கிறீல விளைக்கல. ஒரு மூணு பக்கத்தில் முனியா இருக்கா? நீ என்ன முனியா அதை மட்டும் சொல்லு. தருவ முனியா, அளத்து முனியா, வேதாளத்து முனியா, குத்தாலத்து முனியா, சார முனியா, சடவு முனியா, விளாடு முனியா? என்ன சாரமுனின்னு இருக்கா என் ஊர்ல?
சாரமணி
சாரமுனி.
சாரமணி சாரமணி.
ஆ சாரமுனி இருக்கா?
இல்லை இல்லை.
சாரமுனி இல்லைங்க. என்ன மணி? என்ன மணி? ஏண்டா நீ தர்மத்தை காத்தவனே, தர்ம நல்ல முனியனப்பு, தர்ம நல்ல முனியனப்பு, தர்ம நல்ல முனியனப்பு.
ஆனா அந்த கண்ணியை விட்டு உனக்கு போகணும்ல மனசுல இல்லை. தலைமுடி இருக்குல்ல, தர்மமுனி இருக்காயா?
இல்லை இல்லை சார், இந்த பேர் ஊர்ல இருக்கிற சா மூணு சாமிக்கும் அந்த பேர் இருக்கு.
அப்ப என்ன முனி?
கிட்ட வர அங்கிட்ட போங்க.
முனியன்னு சொல்லுது, தெற்கே இருக்குன்னு சொல்லுது.
இருக்க தக்க இருக்க பேர் இருக்க.
அதுக்கு என்ன பேர் இருக்கு? என்ன பேர் வேணும் பாரு? அதுக்கு பேர் இருக்கா? என்ன முனியன்னு சொல்லால மாத்து பேர் உண்டா? மாத்து பேர் இருக்காயா? அதுக்கு வேற பேரு கட்ட கட்டப்புள்ளியா?
ஆமா ஆமா, கட்டப்புள்ளி. கட்டப்புள்ளி. ஆ.
கட்டப்புள்ளி முனியன் இருக்கா?
ஆமாயா.
அப்புறம் ஆறு நாயே போடுறா. தொண்டலுக்கு என்ன வேணும்? கட்டப்புள்ளி மணிக்கு தொண்டலுக்கு என்ன வேணும்?
குடிச்சிட்டீங்களா? சரிங்க.
என்ன வேணும் தொண்டலுக்கு?
மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ
ஆ மல்லிகைப்பூ எடுத்துங்க. மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ வேற கல்லையை கட்டப்புள்ளி மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூ கட்டப்புள்ளி மணிக்கு.
அப்புறம்
அப்புறம்
ஆறு இது எலுமிச்சை பழம்.
ஆ எத்தனை?
எலுமிச்சை பழம். ம்.
மூணு எலுமிச்சை பழம். அப்புறம் அப்புறம் வேற
மூணு எலுமிச்சை பழம். அப்புறம்
தண்ணி தண்ணி.
ஆ தண்ணி ஒரு கோட்டரா, ஒரு வாட்டில் கோட்டரு.
ஆ.
அப்புறம் அப்புறம் செல்ல டார்ச் ஆன் பண்ணி விடு.
அப்புறம்
அப்புறம் இன்னும் உனக்கு வந்து உயிர் பிள்ளை என்ன
அவ்வளோ. சரி.
என்ன இருந்துச்சு? அவளு
சரி சரி.
செஞ்சாவளு செஞ்சாவளு கோவனா வேணுமா?
செஞ்சாவல்
போதும்.
சுருட்டு சுருட்டு கட்டுச்சா? சுருட்டு எத்தனை வேணும்?
ஒன்று போதும்.
ஆ மூணு சுருட்டு, மூணு
மூணு போதும்.
மூணு சுருட்டு.
எலுமிச்சம்பழம். ஒரு தொலைக்கிறீங்களா?
விளையாட
சத்தியம் முக்கால்
தள்ளி தள்ளி முக்கால் சத்தியா.
மூவாயிரத்தியா? இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட கட்டப்புளி மணி விளையாத்தியா? முக்கால் மூவாயிரத்தியா? மூவாயிரத்தியா? கண்ணியை விட்டு இன்னைக்கோட கட்டப்புளி மணி விளையாத்தியா? முக்கால் மூவாயிரத்தியா? மாயவன் ஆஞ்சி எத்தியமா? இன்னைக்கோட கட்டப்புளி மணி விளையாத்தேன். போகணும். எத்தனை எத்தனை பாய் இந்த இந்த உனக்கு வேணுங்கிற கொடுத்து கொடுக்க போய் வேணுங்கிற வாங்கி சாப்பிட வயிற்றுக்கு.
எத்தனை அடி? எத்தனை அடி? ரெண்டு அடி. ரெண்டு அடி போடுங்க. கட்டப்புள்ளி மணிக்கு
டீ காப்பி உருண்டை கடுக்காங்க கடுக்காங்க சாப்பிடு.
கடுக்கா வேற வச்சுக்காரா?
தட்டு முக்கால்
முக்கால் சட்டி மூணு சட்டி.
மூவாயிரத்தியா? இந்த கணிட்ட எந்த பயிர் இருந்தாலும், எந்த முனி இருந்தாலும், எந்த மாடை இருந்தாலும், எந்த காளி இருந்தாலும், சொந்த வந்த பயிர் இருந்தாலும், வம்பு பண்ணா வதம் பண்ணா சித்திரை பண்ணா தட்டு.
இந்த கஞ்சி எந்த பேர் எந்த மூணு எந்த மாலை எந்த காலையில் சொந்த வந்து வந்து மதம் சித்திரை பண்ணு கண்ணி பாத்து பக்கம் மூணு சட்டி ஆஞ்சு சட்டி மூணு சட்டி.
இந்த கண்ணி உயிர் எடுக்க பாதம் வைத்து பக்கம் பண்ணா மாயன் வைத்தியமா ஆஞ்சி வைத்தியமா மூவாயிரத்தியமா? இந்த கண்ணியை விட்டு ஒட்டு மொத்தமா எல்லாரும் விளையாடிட்டான்.
இந்த கஞ்சி விட்டு ஒட்டு மொத்தம் எல்லாரும் வேலைக்கு ஓடிட்டான்.
மொத்தம் எத்தனை? மூணு பேரா?
ஆமாம் ஆமாம், மூணு.
மூணு பேருக்கு அடியாட்டாச்சா?
ஆமாம், ரெண்டு அடி சொல்லிருக்கு.
கட்டப்பள்ளி மூணு உனக்கு எத்தனை அடி வேணும்? மொத்தம் எத்தனை அடி? மூணு பேருக்கு அஞ்சடி. தலையை திருப்ப இங்கே ஒரு திமிருக்கிற கத்திரில மதியம் அந்த மாதிரி கத்தி ஆடி கிளம்பு.
இந்த திசை வரல.
இந்த மாதிரி ஆடி கிளப்பேன். விடுறான்.
என்ன தலையாடு பின்னாடி தலையாடு. எல்லாரும் வந்துட்டீங்களா?
வந்துட்டோம்.
இந்த பொருளை நான் கண்ணி தலை சுற்றி எந்த ஊர்ல எந்த பக்கம் வைக்கணும்?
எல்லாம் இங்க வாங்க.
எந்த ஊர்ல எந்த பக்கம்?
கிழக்கு பக்கமா.
எந்த ஊர் கிழக்கு பக்கம்?
எஸ்பியோட கிழக்கு பக்கம்.
எஸ்பி கோட்டை கிழக்கு வைக்கலாமா? வச்சு எடுத்துக்கிறியா?
வைக்கலாம் வைக்கலாம்.
எடுத்துக்கிறேன்.
தலையில் தாய் முனி எடுத்து ஆடி கிளம்பு, ஆடி கிளம்பு.
எஸ்பி கோழி கிழக்க.
ஏப்ப போற நல்ல காலமாச்சு. அரா ஆரியா கிளம்புறியா?
கிளம்புறேன்.
எத்தனை அடி?
அஞ்சடி.
எந்திரிச்சு வா. இப்போ தொடாத, இப்போ தொடாத, எந்திரி.